Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் வந்து உளுந்து கஞ்சி தான் செய்ய போகிறோம். அதுவும் கருப்பு உளுந்தில் நான் வந்து எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இப்போ வந்து நான் மாவு வந்து அரைச்சி அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இப்போ வந்து நான் தனியாக வச்சுருக்கேங்க உளுந்து. இப்போ அது வந்து எப்படி ஹெல்த்தியாக டேஸ்டியாக நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி வந்து உளுந்து கஞ்சி செய்யலான்றதை பார்க்க போகிறாங்க. பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்பவே சத்து. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபேன் வந்து சூடு பண்ணிட்டேன். தேங்காய் பால் வந்து ஒரு கப் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா திக்காக அரைச்சி தண்ணியே கலக்காமல் நான் ஒரு கப் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதோடு நான் வந்து சேர்த்துட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாசனைக்காக நல்லா டேஸ்ட்டுக்காகவும் நான் வந்து 2 ஏலக்காயை வந்து நல்லா தட்டி நான் வந்து இந்த பாலோட தேங்காய் பாலோட சேர்த்துட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து நான் ஒரு கரண்டி தான் எடுத்துக்கிட்டேன், அதிகமாக தேவையில்லை. இதுவே நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. நல்லா நல்லா கிளறி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து ஒரு அரை கப் வந்து தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. நமக்கு திக்காயிடுச்சுன்னா அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போமா கொஞ்சமாக நான் வந்து அரை கப் வந்து தண்ணியை விட்டு நல்லா கிளறி விடுறேங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், சிம்மில் வச்சு கிளறணும். இந்த மாதிரி நல்லா பொங்கி பொங்கி வரும். நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் திக்காகும். இப்போ திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோமோ, அடுத்து வந்து ஜவ்வரிசி நான் வந்து 2 ஸ்பூன் வந்து ஊற வச்சு அப்படியே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த ஊற வச்சு ஜவ்வரிசியை நம்ம இதோடு சேர்த்துட்டு நாம் நல்லா கிளறி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஜவ்வரிசி சேர்க்கறதுனால நமக்கு வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குங்க, நமக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தும் கூடங்க. அதனால் நான் வந்து ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. கடையில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒயிட் வெள்ளை ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தருவாங்க. அது வந்து நாம் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம் அதில். இப்போ வந்து நான் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டு செய்கிறேங்க. இது செய்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து நான் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து ஒயிட் சுகரை வந்து தவிர்த்துட்டு ப்ரௌன் சுகர் வந்து சேர்க்குறது ரொம்பவே நல்லது. நான் ப்ரௌன் சுகர் தான் சேர்த்துருக்கேன். வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், உளுந்து இதெல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு சத்து நிறையவே இருக்குங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை குழந்தைங்களுக்கு மெனக்கிட்டு மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால போன்ஸ் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும், குழந்தைங்க வந்து ஹாப்பியாக ஆக்டிவாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாகவே நல்லா திக்காக ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அப்படி எடுத்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்துட்டு இந்த பவுலுக்கு வந்து மாற்றிடுறேங்க. இப்போ மாற்றிட்டு பாருங்கள், இந்த மேலே அந்த ஜவ்வரிசிலாம் நல்லா வெந்து போய் நல்லா சூப்பராக அழகாக நம்ம பாயசத்தில் இருக்கிற மாதிரி அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இது உளுந்து கஞ்சின்னு கூட சொல்ல முடியாது, பாயசத்தை சாப்பிட்ற ஒரு ஃபீல் தாங்க இருக்குது. ஆனால் இந்த மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சு கொடுமான்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்களே கேட்குறாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செம்மையாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.